ஆண்டவரிடம் எப்போதும் அச்சமுள்ளவனாயிரு. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் திருச்சபையிலிருந்து பிள்ளைகளை அழைத்து நாங்கள் சுற்றுலா போயிருந்தோம். அப்படி போகும்போது நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகழகா இருந்தது. நல்ல அழகான மலை சாரல், அப்புறம் வந்து அங்க பல வண்ண பூக்கள் நிறைந்த அந்த அழகான அந்த பூங்கா, இதெல்லாம் ஒவ்வொன்றாய் பார்த்து ரசித்து நீர்வீழ்ச்சிகளை ரசித்து இப்படி அப்படியே போயிட்டு இருக்கிறோங்க. அப்படியே நம்முடைய கற்பனைக்கு எட்டவே எட்ட அவ்வளவு அழகான ஒரு இடம். அப்போ கொஞ்ச தூரம் அப்படி போகும்போது ஒரு இடத்துல ஒரு நிறைய கியூ நின்று, பயங்கர ஜனம் நிக்கிறாங்க, பயங்கரமான பெரிய கியூ. சரி, நம்ம இந்த கியூல போய் என்ன கேட்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப பெரிய ஆசை, ஆவல் இருந்தது. எல்லாருக்கும் வர்றது தானே. அப்ப அங்க போய் நின்று கேட்டோம், என்ன ஒண்ணு இல்ல அங்க பாருங்கன்னு கேட்டாங்க. பார்த்தா ஒரு பெரிய போர்டு ஒண்ணு எழுதிக்கிறாங்க, உங்கள் எதிர்காலத்தை குறித்து இங்க சொல்ல நிர்ணயிக்கப்படுகிற சொல்ல சொல்லுவோம் அப்படின்னு. அப்போ எல்லாருக்கும் என்ன ஆசைனாக்கா, இன்னைக்கு பிரசன்ட் வாழ்க்கை, அப்ப இன்னைக்குரிய வாழ்க்கை குறி இல்ல, எதிர்காலத்தை நான் எப்படி இருப்பேன், எதிர்காலம் என்ன மாதிரி எல்லாம் இருப்பேன், இதை தெரிஞ்சுக்கணும்னு எல்லாருக்குமே ஆசை. அதனாலதான் மீ நீண்ட வரிசையில மக்கள் நிக்கிறாங்க. அப்போ ஒரு பையன் என்ன பண்றான், எங்க கூட வந்து நிக்கிறான் அந்த இடத்துல போய் பார்க்கணுன்ட்டு. ஆனா அதுல ஒரு கண்டிஷன் சொல்றாங்க, என்னன்னா, நீங்க அது ஒரு பூத கண்ணாடியில பார்க்க வைக்கிறாங்க, நீ பார்த்தத வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாது, சொன்னா உன் தலை வெடிச்சிரும் அப்படின்ற மாதிரி மிரட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால என்ன பண்ணது, வரிசையில போறாங்கல்ல, இவங்க போற ஒவ்வொன்றா இதை பார்க்கிறாங்க. பார்த்துட்டு வரவங்களுடைய முகங்கள் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லாருமே வாடி போய் வராங்க, யாருக்குமே சந்தோஷம் இல்லை. அப்ப என்னவா இருக்கும்னு ஒரு பெரிய ஆவல். அப்ப அந்த வரிசையில நின்னு அதை பார்க்கணும்னு ஒரு ஆவல். போய் பார்த்தாச்சு. பார்த்த உடனே தான் தெரியுதுங்க, அதுல என்ன தெரியுமா இருக்கு, ஒன்றுமே இல்லை. எதிர்காலத்தை காட்டுறதுனால நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஒரு பெரிய கற்பனையோட போறோம்ல. போனவங்களுக்கு அங்க ஒரு அழகான ஒரு எலும்பு குண்டு நிக்க வச்சுக்கிறாங்க. எலும்பு குண்டு, உன் வாழ்க்கை இவ்வளவுதான், எதிர்காலம் வந்து எலும்பு குண்டு, இதை யாருக்கும் சொல்லாத. அப்ப எல்லாரும் முகவாட்டத்தோட வந்ததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம இவ்வளோ அழகா நம்ம வந்து செல்வத்தையும் பணத்தையும் அந்தஸ்தையை நாடி நாடி ஒவ்வொரு நாளும் மனுஷன் ஓடிக்கொண்டே இருக்கும், பல தேடல்கள் இருக்கும். அப்போ நம்ம திடீர்னு ஒருத்தர் பார்த்து உன் வாழ்க்கையில ஒண்ணு மேல நீ எலும்பு குண்டு அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ நம்ம வாழ்க்கை இவ்வளவுதாங்க, ஒன்றுமே இல்லை. ரொம்ப யதார்த்தமானதை அந்த ஒரு படிக்கா கல்வி அறிவில்லாத ஒரு மனிதர் அவர் வந்து அழகா அதை போட்டு அதை காட்டிட்டு இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு விளக்கம் அதுக்கு.
அப்போ நம்ம வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு நம்ம பார்த்து நம்ம சேர்த்து வைத்திருக்கிறவை, நம்ம வந்து இப்ப நிறைய படிச்சு கல்வி டிகிரி நிறைய படிச்சிருக்கிறோம், அந்தஸ்து நமக்கு இருக்கு, சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம கூட வர்றதில்லை. இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது, இதெல்லாம் வீண். ஒரு நாள் அழிந்து விடும். ஒரு நாளைக்கு இந்த உடலானது மண்ணுக்கு மண்ணாய் அப்படியே போயிருங்க, ஒண்ணுமே மிஞ்சாது. அப்போ ஒரு காலத்துல நம்முடைய அடையாளம் கூட இல்லாமல் போகும். மிக விரைவாக நம்முடைய பெயர்கள் மறந்து போயிருவாங்க. அப்ப நம்ம இந்த சமூகத்துல வாழ்ந்ததுக்கான ஒரு நிகழ்வு கூட இல்லாமலே போகுங்க. அப்படி என்றால் ஒன்றுமே இல்லாத ஒண்ணுத்துக்கு நாம எதுக்காக போட்டி போட்டுருவோம்? அப்ப நான் என்ற அந்த எண்ணம், ஆணவம், அந்த அகந்தை நம்ம கிட்ட இருக்கும் அப்படின்னா இந்த லெந்து காலத்தை அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம். இந்த காலத்தை வந்து அற்புதமான காலங்கள். இதுல வந்து நம்ம நம்ம சீர்தூக்கி பார்த்து நம்மிடத்தில் ஏதேனும் குற்றங்கள் இருந்தால் அதை நம்ம நிவர்த்தி செய்து குற்றங்களை எல்லாம் நம்ம களைந்தெறிந்து நம்ம ஆண்டவர் இயேசுவுக்காக நம்ம வாழணுங்க. அட்லீஸ்ட் நம்ம ஆன்மா ஆண்டவர் இடத்துல போய் சேரணும்ல, அதுக்கான வழிகளை நம்ம வந்து தேடணும். அப்போ நலமானதை நாம் தேடுவதற்கு நமக்கு ஆண்டவர் துணை செய்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் நலமானதை தேட உண்மையிலே என்னால் பற்று வைத்து வாழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.